அட கடவுளே, இது அடுக்குமா இல்லை உருப்பிடுமா? வரேன் வரேன்னு சொல்லிட்டு இதோட மூணாவது புடவை கட்டிக்கிட்டாங்க பாருங்க. பொம்பளைங்கிறது ஏழு முழம் சுற்றிக்கிட்டு வருவாங்கங்கிறாங்க பாரு, அதுதான் இதுதான் போல. ஏய் ஓ
ஏய் இருடா, ரெடி ஆயிட்டுடா லூசு. கம்மல் மாத்த வேணாமா?
கம்மலோ கிம்மலோ நல்லா இருக்கல ஆளு.
கையெடுக்கல முகரை கொஞ்ச நேரம் பேத்துரும் கண்ணு முடிச்சோம். எப்ப பார்த்தாலும் ஏ ஏ ஏ ஏ உனக்கு என்ன வேண்டாம் உனக்கு?
வாடி வாடி வாடி, டைம் ஆச்சுடி, வாடி வா.
ஏய் மயிறு ஒழுங்கு, ஏன்டா அப்படி உயிரை எடுக்கிற? கர்மம் முடிச்சோன.
ஏய் வழி நெடுங்க ஆட்சி பண்ணி.
ஏய் நீ ஒழுங்கா ஒரு மயிறு புடுங்க வேணாம், நீ கம்முன்னு மூடிட்டு சும்மா அது இதெல்லாம் இது பண்ணிட்டு.
ஏ கம்மா கரையில்
ஏய் இந்த பாருடா, டேய் உன்னை போய் சரியான லூசு தம்பி, இங்க வாடா.
அவன் அவன் போயிட்டான்.
இந்த கம்மல் நல்லா இருக்கா இதுக்கு?
நல்லா இருக்கு செல்லம், அழகா இருக்கு செல்லம். நம்ம வா போகலாம். நம்ம லட்டு புள்ள இல்லை, என் தங்க புள்ள இல்லை.
நீ கை வைக்காம பேசுடா புடுங்கி.
ஓகே பார், அழகா இருக்கா, சூப்பராக இருக்கா, வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கா. இவளுக்கு என்னங்க? ஆனால் என்ன டெய்லி ஒவ்வொரு நேரத்துக்கு சொல்லுவார பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடுறா, தான் பிரச்சனையாகவே இருக்குது. சொல்லுவார பேச்சு கேட்பேன் நீ கே.
சாப்பிடலாமாடா, பசிக்குது, டைம் ஆயிடுச்சுல்ல.
சென்னையில் உன் வீட்டுக்குள்ளே வந்தால் இப்படி தான் பண்ணுவியா?
என்ன பண்ணியா?
சும்மா உன் காலையிலேருந்து வீடியோ எடுக்க விட்டுட்டு சாப்பிட கூட விட மாட்டேங்கிறாங்க. வா போகலாம், ஹோட்டலுக்கு போகலாம், வா சாப்பிடலாம் வா. நீ வரல மாவளே பிச்சு விடுவேன் பார்த்துக்கோ.